Neduvasal, Karkakurichi, Nallandar Kollai, Kottaikadu, Vanakkankadu, Anavayal, Mangadu, Pullan Viduthi, Vadakadu இந்த கிராமங்களில் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட hydrocarbon திட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு வர்றோம். இன்னும் வடகாட்டில் அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, நல்லாண்டார் கொல்லை நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நெடுவாசல்லையும் நடந்து கொண்டிருக்கிறது. தற்காலிகமாக நாங்கள் ஏன் நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னா, எங்கள் ஸ்கூல் அந்த போராட்ட களத்துக்கு பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தற்காலிகமாக நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கிறோம். ஆனாலும் எங்களோட போராட்ட குணங்கள் ஒருபோதும் மாறலை, போராட்ட எண்ணங்கள் மாறவே இல்லை, ஒரு துளி கூட மாறலை. போராட்ட களத்துக்கே அந்த போராட்டத்துக்கு வந்து இந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த உங்கள் ஊடக நண்பர்கள், நமது ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா எங்களோட போராட்டம் ஒரு சின்ன கிராமத்தை சுற் சுற்றியுள்ள எழுபது சிறு சிறு கிராமங்களில் நடக்கிற இந்த போராட்டம் வந்து உலகத்துக்கு போய் சேர்ந்திருக்காது. அதுக்காக உங்களுக்கு எங்களோட நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட போராட்ட களத்துக்கு நேராக வந்து மத்திய அமைச்சர் வந்து எங்களை மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு வழிவகை செய்கிறதா உறுதி கொடுத்துட்டு போனார். மாநில அமைச்சரும் வந்து எங்கள்கிட்ட மாநில அரசு சார்பாக இதுக்கு அனுமதி வழங்க மாட்டோங்கிற உறுதியை கொடுத்துட்டு போனார். அதற்காகவும் எங்கள் பள்ளி எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறதுனாலையும் அவங்களோட உறுதிமொழியை ஏற்று தற்காலிகமாக நாங்கள் இப்போ நிறுத்தி வச்சோம். அவங்க கொடுத்த உரிமொழி உறுதிமொழிப்படி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை, பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை நாளை ஒரு மணிக்கு சந்திக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காரு பொன் ராதாகிருஷ்ணன் சார். அந்த வகையில் நாங்கள் சந்திக்க போகிற குழு வந்து பத்து பேர் அடங்கிய குழு. எங்கள் நெடுவாசல், நெடுவாசலை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு குழு வந்து டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்க, hydrocarbon பற்றி டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்க, விவசாய நிலங்களையும் மக்கள் வாழும் பகுதிகளையும் எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு டெக்னிக்கல் குரு ஒரு ஒரு குரூப் ஒன்று வந்து டெல்லிக்கு புறப்படுறோம். இன்றைக்கி இன்றைக்கி ம சாயந்தரம் புறப்படுறோம். நாளைக்கு மத்தியானம் அவரை சந்திக்கிறோம். அவர்கிட்டேருந்து ஒரு எங்களுக்கு சாதகமான பதில் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். நேற்றைய பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நேற்றைக்கு அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து எழுப்பிய கேள்விக்கு அவர் வந்து இந்த திட்டம் பாதிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொன்னது எங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்னும் அதை நம்புகிறோம், இன்னும் மத்திய அரசை நம்புகிறோம். எங்களுக்கு வந்து இந்த எங்களுடைய நோக்கம் வந்து முழுமையாக hydrocarbon திட்டத்துக்கான எதிர் எதிர்ப்பு கிடையாது, எங்களோட நோக்கம் கிடையாது. விவசாய நிலங்கள்லையும் மக்கள் வாழும் பகுதிகள்லையும் முழுமையாக அகற்றணுங்கிறத எங்களுடைய முழுமையான நோக்கம். எங்களுடைய போராட்டத்தோட வடிவமும் அதை நோக்கி தான் இருக்குது. அதனால் எந்த வகையிலையும் நாங்கள் வந்து எங்களுடைய கன்வின்சிங், காம்ப்ரமைசிங் இந்த விஷயமே எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய நோக்கம் இந்த hydrocarbon திட்டம் நெடுவாசல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அறிவிக்கப்பட்டிருக்கிற hydrocarbon திட்டத்தை முழுமையாக விலக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த போராட்ட வடிவத்திற்கு அடுத்த கட்ட பயணமாக நாங்கள் வந்து அவரை சந்திக்க போகிறோம். அங்கே நல்ல பதில் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ அமைச்சர் வந்து அந்த திட்டத்தினால பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்க நேரத்துல இப்போ இந்த சந்திப்பு எப்படி வெற்றி அடையும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவரோட கருத்து அவர் சொல்கிறார். அவர் முப்பத்தோரு இடங்கள் அறிவிச்சிருக்காரு. எங்களுக்கு என்ன பாதிப்புங்கிறது நாங்கள் சயின்டிஃபிக்காக நாங்கள் பேப்பர்ஸ் வச்சுருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே முழுமையாக அதை அந்த கருத்தை தெரிவிக்க தான் போகிறோம்.
இல்ல, ஒருவேளை அவர் உங்களை வந்து மீண்டும் அஹ், வந்து இந்த திட்டத்திற்கான சாதகமான அம்சங்களை எடுத்து கூறி திரும்பவும் கால
சார் சார் அவங்க வந்து
எந்த எந்த சாதகமான அம்சங்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை நாங்கள் இல்லை இல்லை கண்டிப்பாக இல்லை.
மீறி மத்திய அரசு செய்தா உங்களுடைய அடுத்த என்ன நடவடிக்கை?
இதை மீறி மத்திய அரசு எதுவும் எடு இந்த இந்த திட்டத்தை செயல்படுத்தாதுன்னு நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். ஏன்னா எழுபது கிராம மக்களுடைய போராட்டம் ரொம்ப வீரியமானது. அதில் எந்த காம்ப்ரமைசிங் கன்வின்சிங் எதுக்குமே நாங்கள் இடம் கொடுக்கல. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பார்க்கலாமே அதை பற்றி. ஏன்னா அந்த போராட்ட குணம் எங்கள்கிட்ட ஒரு துளி கூட குறையலைன்னு நான் சொல்லியிருக்கேனே, அப்புறம் என்ன?
இல்லை சார், இப்போ நீங்கள் தொழில்நுட்பம் சேர்ந்த டெக்னிக்கலாக ஆளுங்க போகிறீங்க.
ஆமாம்
அவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க தொழில்நுட்பம் சார்ந்த ஆளுங்களை கூட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட பேச உங்கள்கிட்ட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ உங்களுக்கு ஒரு அங்கே ஒரு இது கிடை.
அதுதான் எந்த காம்ப்ரமைஸிங்கும் நாங்கள் தயாராக இல்லை. எங்கள் கிராமத்தில், எங்கள் கிராம விவசாய நிலங்களில், மக்கள் வாழும் பகுதிகளில் இந்த hydrocarbon திட்டத்தை நாங்கள் வர விட மாட்டோம். அதில் நூறு சதவீதம் உறுதியாக இருக்கிறோம்.
சார், காம்ப்ரமைஸுங்கிற பேரில் தற்போதைக்கு ஏதாவது இது பண்ணி இப்போ தற்போதைய தடை மட்டும் அஹ், விட்டு உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருந்தா அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இல்ல, அது அங்க போய் அங்க போ
பேச்சுவார்த்தைக்கு தானே போகிறோம். அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்க எங்கள்கிட்ட எப்படி அணுகுறாங்கிற முறையில் தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப நியூட்ரினோ திட்டம் வந்து இப்ப நேத்து பாத்தீங்கன்னா பசுமை தீர்ப்பாயம் வழங்கியது.
ஆ
அந்த மாதிரி நீங்க வழக்கு தொடர்ந்து அந்த அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
இது வந்து உணர்வு உணர்வுபூர்வமான போராட்டம். எழுபது கிராம மக்கள் ஒன்று கூடி இன்றைக்கும் அதே நிலைமையில் அதே மனநிலையில் தான் இருக்காங்க. ஸோ நாங்கள் சட்டப்படி போக வேண்டிய அணுகுமுறைகள் தனிப்பட்ட முறையில் போயிட்டு தான் இருப்போம். ஆனால் வாழ்வாதாரத்தையும் மக்கள் மக்களை மீறி எதுவுமே இங்கே நடக்க முடியாதுங்கிறது உறுதியான நிலைப்பாடு தானே. மக்களை மீறி எதுவுமே செய்ய முடியாது. எழுபது கிராம மக்களும் நாங்கள் ஒன்றா நிற்கிறோம். இன்றைக்கும் அதே மனநிலையில் தான் இருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது வந்து எந்த ஒரு அழுத்தத்தினாலையும் எந்த ஒரு கன்வின்சிங்காகவும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் படிக்கணும், எக்ஸாம் எழுதணும். ஒரு மாநில அரசோட மிகப்பெரிய பிரதிநிதியும் ஒரு மத்திய அரசோட மிகப்பெரிய பிரதிநிதியும் எங்கள் போராட்ட களத்துக்கு வந்து கொடுத்த உறுதிமொழிக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம். எங்கள் எண்ணங்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் மரியாதை கொடுக்கும் என்று நம்புகிறோம்.
சார், இந்தியாவில் வந்து பல மா மாநிலங்களில் இந்த hydrocarbon திட்டத்தை வந்து செயல்படுத்தி வரதா மத்திய அரசு சொல்லுது. அங்கெல்லாம் நடக்கக்கூடிய போராட்டங்கள் இங்கே மட்டும் இப்போ நடந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையில.
நான் நான் ஒரு பேசுகிறேன்.
ஆ.
முதலாவதாக நாங்கள் அத்துணை பேரும் இந்தியாவையும் மிக பெரிதும் நேசிக்கின்றோம். In fact we love India. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியையும் இந்தியாவினுடைய வளர்ச்சியையும் மிக பெரிதும் விரும்புகின்றோம். இம்மாதிரி hydrocarbon திட்டம் என்பது பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததாக சிலர் கூறினாலும் கூட அதில் உள்ள ஈவில்ஸ் பப்ளிக் ஹெல்த் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்பதுக்கு பக்கம் பக்கமாக கூகுளில் போய் பார்த்தால் நீங்களே பார்த்துக் கொள்ளலாம்.
அது நான் இன்ஹாபிட்டன்ட் ஏரியா என்று சொல்வார்கள். அதாவது மனிதர்கள் வசிப்பட வசிக்காத பகுதிகள். அந்த பகுதிகளுக்கு தான் இந்த மாதிரி திட்டங்கள் ஏற்றது, மிகவும் நல்லதும் கூட. ஆனால் நெடுவாசலை பொறுத்தவரை it is a fertile village. நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கம்பளம் விரித்தார் போன்ற ஒரு கிராமம். அது எல்லாம் தானாக வந்து இல்லை, காவேரி பேசனில் இருந்தாலும் கூட காவேரியிலேருந்து ஜிஏ கனால் வந்து அந்த வழியாக ஒரு பார்டரில் போகும், அந்த ஊருடைய பார்டர் எல்லையில் போகும். ஆனால் அந்த அந்த ஊருக்கு அந்த பாசன வசதி கிடையாது. அந்த மக்கள் ஆண்டாண்டு காலமாக உழைத்து ஆழ் ஆழ் குழாய் கிணறுகள் தோண்டி அவற்றை பசுமையாக்கி இன்னைக்கு அந்த பச்சை கம்பளம் விரித்தார் போன்ற ஒரு ஒரு கிராமத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி திட்டம் வந்துச்சுன்னா அது என்ன ஆபத்து இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இருக்குது. அது நான் வந்து இது நிறைய இருக்குது. இப்போ நம்ம இது வந்து விளக்கமாக பேச வேண்டிய நேரம் இல்லை. நீங்கள் கூகுள் போய் பாருங்கள், what are the evil effects of hydrocarbon ப்ராஜெக்ட்னு போடுங்க, பக்கம் பக்கமாக இருக்குது, சயின்டிஃபிக் ப்ரூஃபோ ப்ரூஃபோடு இருக்குது. சட்ட ரீதியாக கேட்குறீங்க, சட்டத்தை இயற்றியவர்கள் இப்போ இல்லை, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திர காலத்திற்கு முன்னாடியே இந்த சட்டத்தை இயற்றும் பொழுது இது மாதிரி சில விஷயங்களை சட்டத்தை இயற்றியவர்கள் கருத்தில் கொண்டுதான் சில சட்டங்களை வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்று நான் குறிப்பிட விரும்புகின்றேன். குற்றவியல் விதிமுறை சட்டம் நூற்றி முப்பத்தி மூன்று உட்பிரிவு ஒன்று உட்பிரிவு பி, இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பகுதியில் ஒரு வர்த்தக பணியோ அல்லது ஒரு தொழிலோ துவங்குகின்ற பொழுது அந்த வர்த்தகத்தினாலோ அல்லது ஒரு தொழிலினாலோ அப்பகுதி மக்களுக்கு ஒரு பொதுநலம், உடல் நலம் பாதிப்பு ஏற்படுகிறது, லைவ்லிஹுட் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்கின்ற பொழுது இந்த தகவலை அரசுக்கு தெரிவிக்கின்ற பட்சத்தில் அந்த பகுதிக்கு பொறுப்பாக உள்ள மாவட்ட நீதிபதி அந்தஸ்தில் அந்தஸ்தில் உள்ள ஒருவர் அந்த நிறுவன அந்த வர்த்தக பணியை துவங்குகின்ற நிறுவனத்திடம் உடனடியாக அந்த தொழிலை முடக்கி எடுத்துச் செல்லுங்கள் என்று ஆணையிட வழிவகுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது இந்த கோரிக்கைங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக இல்லை. It is it is supported with a legal provision. இது எல் நூற்றி முப்பத்தி மூன்று உட்பிரிவு ஒன்று உட்பிரிவு பி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியுது, அதில் இருக்குது. ஸோ சட்டத்தினுடைய துணையோடு தான் நம்ம கோரிக்கையை வைக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம வந்து நடுவாச மக்களின் சார்பாகவும் சுற்றுப்புறத்தில் உள்ள மக்களின் சார்பாகவும் நாங்கள் அத்தனை பேரும் போகிறோம். We are going to represent before the petroleum minister. எங்களுடைய கோரிக்கை மனுவை அவர் உங்களோட கொடுக்க போகிறோம். அது நிச்சயமாக அதாவது பரிசீலிப்பார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. நாங்கள் நம்புகிறோம், நிச்சயமாக நடக்கும் என்றும் உறுதியாக நினைக்கிறோம். அதாவது எங்களோட நோக்கம் வந்து that should be shifted to non inhabitant area. அதான் ப்ராஜெக்டை வந்து நாங்கள் குறுக்க நிற்கிறதுனால இந்தியாவோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்குன்னு சொல்லி சிலர் விமர்சனம் பண்ணலாம். But it is not true. Project வந்து எது எது எந்த இடத்துல இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ இந்த இது இந்த நீங்கள் நெடுவாசலை போய் பாருங்கள், it is இந்த இந்த project has been started at the centre of the village, குடியிருப்புகளுக்கு நடுக. அது வந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக யாரும் குடியிருக்க முடியாது. எவ்வளவு பேருக்கு பப்ளிக் ஹெல்த் ஏற்படுங்கிறதெல்லாம் வந்து ஆணித்தரமாக அதிகாரபூர்வமாக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோட இருக்குங்கிறத நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸோ நாங்கள் எல்லாருமே போகிறோம். We are going to represent before the petroleum minister. We are going to present a mahazar on behalf of the people of the Neduvasal and surrounding villages. நிச்சயமாக எங்களுக்கு கருணையோடு மத்திய அரசு ஒரு நல்ல ஒரு முடிவை நெடுவாச மக்களை கா இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றி ஒரு நல்ல ஒரு முடிவு அறிவிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
ஏதாவது கால அவகாசம் ஏதாவது சொல்ல இருக்கீங்களா சார்? இந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்கள் நல்ல பதில் சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது கால அவகாசம் ஏதாவது தர இருக்கீங்களா அவருக்கு?
டார்கெட் எதுவும் கொடுத்தீங்க?
இல்ல, அவர் ஒருவேளை அதாவது இந்த திட்டம் தொடர்பாக முடிவெடுப்பதற்கு சில காலம் தேவைப்படும்னு சொன்னார்னா அதற்கு நீங்க சம்மதம் தெரிவிப்பீங்களா?
இல்லை, அது நாளைக்கு அவர் பேசுனதுக்கு அப்புறம் தானே தெரியும். நம்ம என்ன எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் எதுவுமே நம்ம பதில் சொல்ல முடியாது.
இல்ல, மாநில அரசு உங்களோட எப்படி இருக்கு?
மாநில அரசு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குது. இந்த திட்டத்துக்கான எந்த அனுமதியும் கொடுக்க மாட்டேன்னு முதலமைச்சர் உட்பட மாவட்ட அமைச்சர் உட்பட எல்லாம் நேரடியாகவே எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. சட்டசபையிலே வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர மாநில அரசும் தயாராக இருக்கிறது, எதிர் எதிர்க்கட்சியும் தயாராக இருக்கிறது. எங்களை ரெண்டு பேருமே சேர்ந்து எங்களை எங்களோட வாழ்வாதாரத்தையும் எங்கள் கிராம நிலங்களையும் எங்கள் விவசாயத்தையும் பாதுகாத்து கொடுப்பாங்கங்கிறது எங்களோட ந ஆணித்தரமான நம்பிக்கை.
இந்த நூற்றி முப்பத்தி மூன்று உட்பிரிவு ஒன்று உட்பிரிவு பி சிஆர்பிசிங்கிறது வந்து மாநில அரசுக்கு அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு பிரிவு தான். அவங்க நினச்சா நிச்சயமாக அந்த அந்த சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்துக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணி you please vacate immediately, remove all those instruments from that place அப்படின்னு சொல்லிட்டு வைண்ட் அப் பண்ண
வாய்ப்பு இருக்கும்போது ஏன் மாநில அரசு இன்னும் நோட்டீஸ்
நோட்டீஸ் அனுப்பல? இவ்வளோ ஒரு இரண்டு
இல்ல, நீங்க அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ம், yes, yes.
அரசு நோட்டீஸ் அனுப்பலாம், ஆனா இன்னமும் நோட்டீஸ் அனுப்பாததற்கான காரணம்?
இல்லை இல்லை
கூடிய விரைவில் அனுப்புவாங்கன்னு நம்புகிறோம்.
கூடிய விரைவில் அவர் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாமே அனுப்புவாங்கன்னு நம்புகிறோம்.
நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்.
சார், பெட்ரோலியம் அமைச்சர் மட்டும் பார்க்க போறீங்களா இல்லை வேற ஏதாவது?
இல்லை, இப்போதைக்கு பெட்ரோலியம் மினிஸ்டர் மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். அங்கே அங்கே இருக்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து சில முடிவுகள் எடுப்போம்.
சார், மாநில அரசோட முன் அனுமதி இல்லாமல் இந்த திட்டத்தை எப்படி சார் தொடங்கி இருக்க முடியும்?
இல்லை இல்லை
இன்னும் தொடங்கலை, அறிவிப்பு தான் நடந்தது.
அறிவிப்பு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் முன்கூட்டியே
இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு நாங்க செய்யறோன்ற இது வாக்குறுதி தெளிவாக இருக்கணும். முடிஞ்சா மாநில அரசே வந்து நோட்டீஸ் கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. மாநில அரசுக்கு பிறகுதான் மத்திய அரசு இல்லையா?
இல்லை இப்போ ஆமாம், இல்லை நாங்கள் மாநில அரசை அணுகி
நம்மளுடைய தமிழ்நாட்டுல மாநில அரசு வந்தது. இவ்வளோ போராட்டத்தை பிறகும் அமைதியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை மாநில அரசை அணுகியிருக்கிறோம். அவங்க கேட்கும்போது சொன்னாங்க பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது, சிறப்பு தீர்மானங்கள் உடனடியாக உடனே உடனே ரெடி பண்ண முடியாது, நாங்கள் கூடிய விரைவில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. எந்த
அதாவது இது வந்து union list, concurrent list, state list ரெண்டுலேயுமே வரும். என்ன ஆல்மோஸ்ட் ஆள் இவங்க வந்து ட்ரில் பண்ணுறது ஒரு ஆறு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டரு டெப்த்துக்கு வந்து ட்ரில் பண்ணி அவங்கள வந்து இந்த ஃபார்சிங் ப்ராசஸ், ஃப்ராக்கிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா அந்த கெமிக்கல் ஃப்ளூயிடை பீச்சி அடி அப்படியே உள்ளே பீச்சி அடித்து உள்ளே உள்ள அந்த ராக்ஸை வந்து பிளவு பிளவுபட வச்சு ராக்ஸுக்கு இடையில உள்ள அந்த ஹைட்ரோ கார்பனை திட்டத்தை எடுக்கிறது தான் that is a process. இது வந்து so all these process are will be occurring under the earth. So under the earth அப்படிங்கிறது வந்து it is a union list, central list. இப்போ மேலே வந்து சர்ஃபேஸ்க்கு மேலே வந்து அனுமதி வழங்குறது, சர்ஃபேஸ்க்கு மேலே நடக்கிற எல்லாத்துக்கும் அனுமதி ஸ்டேட் லிஸ்ட்டு. ஸோ ரெண்டு ரெண்டு கவர்மெண்ட்டும் எங்களுக்கு சாதகமாக ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு.
பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து சுற்றுச்சூழல் பாதிக்காம, விவசாயம் பாதிக்காம இதை பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் முன் வச்சா நீங்க என்ன சொல்வீங்க?
இல்லை எங்களுக்கு வந்து எங்கள் விவசாயம் விவசாயம் தான் முக்கியம். அது மூலமாக நாங்கள் நிறைய இப்போ வருமானம் ஈட்டுறோம், நாட்டுக்கும் நிறைய ஈட்டி கொடுக்குறோம். எங்களுக்கு விவசாயம் வாழ்வாதாரம். எங்களுடைய மக்களோட கருத்து கேட்காம தான் நீங்கள் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க. எந்த கருத்து கேட்பு எதுவுமே நடக்கலை, அவங்களா தன்னிச்சையாக அறிவித்த முடிவு. அதனால் இதை முழுமையாக எதிர்ப்போம், இதை நான் அனுமதிக்க மாட்டோங்கிறத உறுதியாக சொல்லுவோம்.
சார், இப்போ நீங்கள் விவசாயியா இருக்கீங்க, நியூட்ரான் கார்பன் வந்து ஒரு முக்கிய மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி ஏதாவது மத்திய அமைச்சர் சந்திச்சு அது அது தொடர்பாக ஏதாவது கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்களா?
இல்லை, இந்த அப்பாயின்மெண்ட் வந்து Neduvasal hydrocarbon திட்டம், Neduvasal மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள hydrocarbon திட்டத்தை விலக்கு விலக்கு அளிக்கணும். நெடுவா இந்த திட்டத்தை வந்து அந்த திட்டத்தை நீங்கள் அறிவிச்ச அறிவிப்புலேருந்து விலக்கு அளிக்கணும்னு சொல்லி கோரிக்கையில் முன்னெடுத்து தான் நாங்கள் போகிறோம். அங்கே அங்கே ஏற்படுற சூழ்நிலையை பொறுத்து மற்றதை பற்றி பேசுவோம்.
இப்போ உங்களோட வந்து வேற ஏதோ தமிழக அரசினுடைய பிரதிநிதிகள் யாராவது வராங்களா, இல்ல
இப்ப அந்த.
இல்லை, யாரும் வரல.
நீங்க மட்டும்தான் போறீங்களா?
மொ ஒட்டு மொத்தமாக Neduvasal மற்றும் சுற்று வட்டார கிராமங்கள்லேருந்து உள்ள பிரதிநிதிகள் hydrocarbon எதிர்ப்பு குழு தான் போகுது. வேறு யாருமே எங்களுக்கு அரசு சார்பாகவோ எந்த கட்சி சார்பாகவோ யாருமே இங்கே இல்லை.